இது உங்கள் Kala amma Kitchen. எனக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கு அதோட தொடர் வீடியோ தான் இது. இது வந்து பாருங்க, அரிசி ஊற வச்சுருக்கேன். அதில் இது வந்து தவழ்ந்தா தை, மறந்தா மாசி, அளந்தா ஆடின்னு சொல்லுவாங்க. தை மாதம் செய்ய மறந்துட்டா மாசி மாதம் செவ்வாய்க்கிழமையில செய்வோம். இதை பாக்கியெல்லாம் செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாது. இது ஔவையார் சொல்லி கொடுத்த விரதம் இது. இது எல்லாரும் செஞ்சு நீங்களும் பலன் பெறுங்க. இப்போ எப்படி என்ன செய்யலாம்னு நான் சொல்கிறேன். இதில் ஒரு கிளாஸ் அரிசி பாருங்க, மிச்சருங்க பிச்சருங்கன்னு இப்படி 3 கை போடணும், இப்படி 3 கை போடணும். போட்டு இந்த பாருங்க கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சியில் போய் ஆமாம், ஒரு சுண்டு முன்னாடி போட்டுட்டு ஒரு டம்ளர் போட்டு மறுபடியும் மிச்சரங்க பிச்சருங்கன்னு போடுறது.
ஒரு சுண்டு போட்டுட்டு அப்புறமா போடுவாங்களா?
இதை போட்டு நல்லா மிக்சியில் ஒரே அடி தான், சலிக்கலாம் வேண்டியதில்லை. இதை அடிச்சு வந்து தேங்காய் தண்ணி தான் ஊற்றி பிசையணும், உப்பெல்லாம் கிடையாது. இந்த தேங்காய் உடைக்கிற பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் ஊற்றி இதில் பிசையும். உப்பே போட மாட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கொழுக்கட்டை. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து எப்படின்னு உங்களுக்கு பெசரி காட்டுறேன். ஒரு சுண்டு அரிசி ஒரு சுண்டு அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்க. நல்லா சலிக்கலாம் வேண்டியதில்லை, ஒரே அடியாக நல்லா நைஸாகவே அரைப்பட்டு போய்டும் அந்த ஊறினதுனால. இது நிறைய இருக்கும் தேங்காய். ஒரு தேங்காய் இதுக்கு ஒருத்தர் போட்டால் ஒரு தேங்காய் போடுவோம். இது கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்களாம் இதில் அருகம்புல் வச்சு பார்ப்போம், அது வேகாது. கல்யாணம் ஆகணும், நமக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதுக்கு இதில் அவங்கவுங்களுக்கு குறி வைக்கிறப்ப இது பண்ணுற. ஒரு தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி. இதில் உப்பெல்லாம் கிடையாது, வெறும் தேங்காய் ஒண்டி தான்.
பெசஞ்சுக்கணும்.
இந்த மாதிரி இதுக்கு தண்ணியெல்லாம் பாருங்க, இந்த தேங்காய் பால்லே இப்போ எப்படி இதாக இருக்குது பார்த்தீங்களா, ஈரம் அரிசிக்கிறதுக்கும் இதுக்கு அப்படி தண்ணி ஊற்றுறோம்னா அந்த இளநியை தான் உடச்சி வச்சுருப்போம் நாங்கள். இந்த தேங்காய் வெட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி இது. இது நல்லா சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பிள்ளையாருக்கு எப்படி செய்கிறதுன்னா, இது வந்து 2 உருண்டையாக வெட்டி போடணும் மாவை. 7 அண்ணன் தம்பி, கோட்டை,
அந்த கதையில இருக்கிற மாந்தர்கள்லாம் செய்யணும்.
கோடாலி, மம்புட்டி, பாறை இதெல்லாம் இதில் செய்வோம். இதை செஞ்சுட்டு இது வந்து அடை. இதை கீழே வந்து ஒரே ரொட்டி மெருகி தட்டி இது தனியாக இது வைக்கல்ல தான் வேக வைப்போம். நான் வந்து இப்போ உங்களுக்கு துணியில் தான் வேக வச்சு காட்ட போகிறேன். இது வைக்கல கழுவி ஊரில் கிராமத்தெல்லாம் வைக்கல் இருக்கும், வைக்கல்ல தான் வச்சு கழுவி இப்படி வச்சுப்போம். இந்த மாதிரி தட்டி இதை வேக வச்சுட்டு இதை செய்யணும். இது ஆம்பளைங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், தவிர இப்படி செய்யணும்.
என்னது?
செஞ்சு இது வந்து கோட்டை இல்லை, 7 இது கோட்டை கட்டிப்போம்.
அந்த கதையில வர கேரக்டர்லாம் செய்யணுமா?
அந்த கதையில் வர்ற கேரட்லாம் இதில் வைப்போம். அந்த கதை நல்லா இதாக இருக்கும். ஒரு நாளைக்கு தனியாக கதையை ஒண்டி சொல்கிறேன் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
அடுத்த வீடியோல.
இது வந்து இது மாதிரி 7 உருண்டை விட்டு வச்சு 7 கோட்டைன்னு சொல்கிறது. ராஜா வந்து அந்த ராஜா வீட்டில் 7 கோட்டை கட்டியிருக்காங்களாம். இதை வச்சு வேக வச்சுருவோம் அப்படியே. இதை கொண்டு வேக வச்சுட்டு வந்துடுறேன்.
இது வந்து இது என்னது?
இது கீழே அடை,
இது வந்து அந்த கதையில வர்ற
அந்த கதையில் வர்ற ஜாமான். அது கோட்டை, இது விளக்கு, இது திருமாங்கல்யம், இது 7 அண்ணன், இது பூனைக்கால், இது அம்மி, இது ஆட்டுக்கல், இது வெட்டியான் வச்சுருக்க கோடாலி, கோடாலி மம்புட்டி. இதை கொண்டு போய் இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு இப்போ இதை அதில் வேக வைக்க. இது வந்து வைக்கல்ல தான் வச்சு கழனி தண்ணி அடியில் வச்சு வைக்கல்ல மேலே இட்லி தட்டெல்லாம் வைக்க மாட்டோம், வைக்கல்ல தான் வைப்போம். இப்போ நம்ம அரிசி கழுவுற தண்ணியை உள்ளே ஊற்றிட்டு, ஆமாம், இந்த அரிசி தண்ணியில் தண்ணியை கீழே ஊற்ற மாட்டோம்.
கழனி தண்ணினா இந்த அரிசியை களைஞ்ச இந்த அரிசி கழுவுன தண்ணி.
எது வெளியிலே காட்டக்கூடாது. இதை தெரியாமல் காலையில் 4 மணிக்கே கொண்டு ஆற்றுல ஊற்றிட்டு வந்துடுவோம். நீ இன்னும் இது பண்ணாமல் எங்கேயாச்சும் இதில் தான் ஊற்றணும். மாட்டுக்கிட்ட வச்சுருங்க. மாட்டுக்கிட்ட கால் படாத இடம், செடி கிடி வெளியிலே காட்டக்கூடாதுமாங்க. இதை இது வேகட்டும். இந்த பாருங்க, சூப்பராக வந்து போயிடுது. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இட்லி பானை இறக்கி கீழே வச்சுட்டு மெதுவாக தான் எடுக்கணும். அதை இது உடையாமல் எடுக்கணும். அதனால இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். முன்னாடி சாமி கும்பிட்றப்ப இது உடையாமல் தான் எடுக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றி ஏற்றி வைப்போம். இதை வந்து இப்படியே என்ன பண்ணால் கோபுரமாக இதில் வச்சுருவோம். இது வைக்கல்லாம் நமக்கு கிடைக்கல. இங்கே வைக்கல் வச்சு கழனி தண்ணியில் அரிசி களையிற தண்ணியில் வச்சு இது மேலே இந்த விளக்கை வச்சு இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றிடுவோம். அதில் சாமி கும்பிட்றப்ப பிள்ளையார்ட்ட இப்படி வச்சு ஏற்றி கொழுக்கட்டை செய்யணும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு உப்பு இல்லாமல் செய்கிறது உப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பெல்லாம் கிடையாது.
இதுமாரி கொழுக்கட்டையை செஞ்சு வச்சு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்ற இடத்துக்கிட்ட இல்லாமல் வெளியில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு, சாணி பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் கிடையாது, சாணி பிள்ளையார் பிடிச்சி வச்சு இதுமாரி பிள்ளையாருக்கு கும்பிடுங்க. கும்பிட்டா நல்ல இது அருள் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல செல்வமெல்லாம் பெருகும். இதுமாரி ஆடி செவ்வாய், தை செவ்வாய், மாசி செவ்வாய் எல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுங்க.